எண்ணங்கள் தான் உங்களோட வாழ்க்கையை தீர்மானிக்குதுன்றத ஒரு நூறு வருஷமா வந்த புத்தகங்கள் அதான் சொல்லிச்சு. அதுக்கு முன்னாடி சில தத்துவார்த்தங்கள் அதை தான் சொல்லிச்சு. புத்தர் அதை தான் சொன்னார், பகவத்கீதை அதான் சொல்லுது, கிருஷ்ணர் அதை தான் உங்களுக்கு சொன்னார். எண்ணங்கள் தான் உங்களோட வாழ்க்கையை தீர்மானிக்குதுன்னு சொல்லி. இப்போ என்ன இங்கே பிரச்சனைன்னா, இந்த எண்ணங்கள் எங்கிருந்து வருதுன்ற அடிப்படை புரிதலும், இந்த எண்ணங்கள் எப்படி எங்களோட வாழ்க்கையை தீர்மானிக்குதுன்ற அறிவும் இல்லைன்னா எங்களால் அதை மாற்றிக்கொள்ள முடியாது. சரி, எண்ணங்கள் எங்களோட வாழ்க்கையை தீர்மானிக்குதுன்றதை வெறும் ஒரு லைன்ல தெரிஞ்சு கொண்டா போதாது, அந்த தாற்பயம் எப்படி வேலை செய்யுதுன்றது எங்களுக்கு தெரிஞ்சிருக்கணும் இல்லையா? அப்போ அதுக்கு தான் நான் முதல் அடிப்படையான கொஷின் கேட்கறது, இந்த எண்ணங்கள் எங்கேருந்து வருது? இதுக்கு எங்களுக்கு ஆன்சர் தெரியுமான்னு பார்த்தா, முதல்ல எண்ணங்கள்னா என்னென்னு நாங்கள் பார்ப்போம். எண்ணங்கள்ன்றது நீங்கள் காலையில் எழும்பின உடனே உங்களுக்குள்ள பேச ஆரம்பி- ஆரம்பிக்கிற வாய்ஸ், நைட்டு தூங்குற வரைக்கும் பேசுது, தூக்கத்தில் கனவுகளாக பேசுது. இதுதான் எண்ணங்கள்ன்றோம் இல்லையா? இந்த எண்ணங்கள் அப்படியே எங்களுக்குள்ள இருந்து எங்களை மாதிரி பேசிட்டு இருக்குது, ஆனால் அது நாங்கள் கிடையாது. அப்போ இந்த மாதிரி எண்ணங்கள் பேசுது. இந்த இதை வந்து தாட்ஸ்ன்னு நம்ம டிஃபைன் பண்ணுறோம். ஸோ இதுதான் எண்ணங்கள், எங்களுக்குள்ள ஒரு வாய்ஸ். அதை மனச்சாட்சின்னு சொல்லுவாங்க, ஒரு சம்திங் வேறு ஏதோ ஒன்று சொல்லுவாங்க. பட் எங்களுக்குள்ள இருந்து ஒவ்வொருத்தருக்கும் தனித்தனியாக அது பேசிட்டு இருக்கு. இந்த எண்ணங்களை இந்த எண்ணங்கள் தான் எங்களோட வாழ்க்கையை தீர்மானிக்குது. இந்த எண்ணங்கள் மாற்றினா எங்களோட வாழ்க்கை மாறுதுன்னு சொல்கிறாங்க. சரி, இந்த எண்ணங்கள் எங்கேருந்து வருது? இப்போ ரெண்டு வயசுல இருக்கிற குழந்தைகளுக்கு பார்த்தீங்கன்னா எண்ணங்கள் இருக்குது. ஆனால் அது அதை ஸ்டோர் பண்ணுறதுக்கான மனசு அதுக்கிட்ட இல்லை. ஒரு ரெண்டு வயசுல இருக்கிற குழந்தை ஒரு சில விஷயங்களை பார்த்து எக்ஸைட்டட் ஆகுது, சில பொருட்களை பார்த்து சந்தோஷப்படுது, நல்ல ஒரு ஃப்ரூட்ஸை சாப்பிட்டு அது ஒரு ஹாப்பியாக ஃபீல் ஆகுது. ஓ, இந்த சா இந்த சாப்பாடு எனக்கு பிடிக்கும்னு அது டிஃபைன் பண்ணி கொள்ளுது. ஸோ அதுக்கு எண்ணங்கள் பயங்கரமாக ஒர்க் ஆகுது. பட் அதை பகுப்பாயிறதுக்கு அந்த மனசு அந்த குழந்தைகிட்ட கிடையாது. அந்த குழந்தை ஒரு அஞ்சு வயசு ஆகும்போது தான் டிசைட் பண்ணுது, ஓகே இதை எங்கள் அப்பா கிட்ட சொன்னால் அடிப்பார், அம்மா கிட்ட சொன்னால் அடிக்க மாட்டாங்க. ஸோ எப்போ அதை சிந்திக்க ஆரம்பிக்குதோ அப்போ தான் மனசு ஒன்று ஒன்று உருவாது. அப்போ மனசுலேருந்து எண்ணங்க வர்றதில்லை. சரி, புலன்கள்லேருந்து எண்ணம் வருதுன்னு சொல்கிறோம். எப்படி? நான் பார்க்குற ஒரு விஷயத்தில் ஒரு ஒரு டிவியில் வந்து ஒரு கல்யாண சீன் ஒன்று போகுது ஒரு படத்துல இருந்து, உடனே எனக்கு ஒரு தாட்ஸ் வருது, ஓகே எப்படி கல்யாணம் நடந்துச்சு, ஸோ என்னோட லைஃப்பில் எந்த இயரில் கல்யாணம் நடந்துச்சு. ஸோ இப்படி ஒரு தாட் ப்ராசஸ் வருதுன்னா அங்கே ஏதோ ஒன்று உங்களை புலன்லேருந்து தூண்டிச்சு. நீங்கள் பார்க்குற கண்ணாலேயோ இல்லை கேட்குற காதாலேயோ ஒரு விஷயம் தூண்டப்பட்டு வந்தால் நம்ம சொல்கிறோம் அது எண்ணங்கள். நானா சில சமயம் இப்படி சும்மா உட்காந்துருப்பீங்க, ஒரு நாலு வருஷத்துக்கு முன்னாடி உங்களை அவமானப்படுத்தினதோ இல்லை உங்களை யாராவது கஷ்டப்படுத்தினதோ சடனாக ஞாபகம் வருது, யாரும் அதை உங்களுக்கு ஞாபகப்படுத்தலை. இப்போ என்னோட கேள்வி என்னன்னா, எந்த புலன்களாலும் டிஸ்டர்ப் ஆகாத அந்த எண்ணம் எங்கேருந்து வருது? ஒரு அஞ்சு நிமிஷத்துக்கு முன்னாடி வந்திருக்கலாம், இல்லை அஞ்சு நிமிஷத்துக்கு அப்புறம் வந்திருக்கலாம். இந்த செகண்ட் அது எண்- அந்த எண்ணங்களை எது கொண்டு வருது, இல்லை அந்த எண்ணங்கள் எங்கேருந்து வருது? அப்போ நீங்கள் சும்மா உட்காந்துருக்கீங்க, நல்லா ஹாப்பியாக தான் இருக்கீங்க, நீங்கள் கவலைப்படுறதுக்கு ஒன்றும் இல்லை, சடனாக மனசு என்னவோ மாதிரி ஆகுது, ஒரு அப்செட்டான எண்ணங்கள் வருது.
சில நேரம் நீங்க சும்மா உட்காந்துட்டு இருக்கீங்க, சடனாக ரொம்ப ஜொலியாயிடுவீங்க. என்னத்துக்கு இப்படி ஜொலி ஆறுங்கன்னே தெரிய மாட்டேங்குது. இதெல்லாம் என்ன சேஞ்சஸால் இதெல்லாம் வருது? அப்போ முதல் அது எங்களுக்கு தெரிஞ்சுக்கொள்ளணும். நம்ம வெறுமனே எண்ணங்கள் எங்கள் லைஃப்பை மாற்றுது, எண்ணங்கள் எங்கள் லைஃப்பை மாற்றுதுன்னுட்டு புத்தகங்களையோ சில விஷயங்களை பேசிட்டு இருக்கிறதால எங்கள் லைஃப் மாறிட போகிறது இல்லை. எண்ணங்கள் எங்கிருந்து வருதுன்ற நீங்கள் தெரிஞ்சுக்கொண்டா தான் அந்த எண்ணங்களை எப்படி மாற்ற முடியும், அந்த எண்ணங்களோட அலவரிசையை எப்படி மாற்ற முடியுன்றத உங்களால் கண்டுபிடிக்க முடியும். இதை பற்றி இந்த சக்கரிலிருந்து சிந்திக்க ஆரம்பிங்க.